அதானி குழுமம் இந்த ஸ்டேட் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அவங்களுக்கு லஞ்சம்னு கொடுத்து, அந்த லஞ்சத்தை நீங்க அதனால நாங்க எவ்வளவு பிரைஸ் வச்சாலும் அந்த பிரைஸுக்கு இதை வாங்கிக்கங்க, இதை நாங்க Solar Energy Corporation of India மூலம் உங்களுக்கு கொடுப்போம், நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததாக சொல்கிறார்கள். அலெஜ்டு பிரைபரி ஸ்கேம் இப்படிதான் நான் சொல்லுவேன். காங்கிரஸ் நீங்க சொல்லுங்க, சத்தீஸ்கர் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணாவது பீரி உங்க அபிஷியல்ஸ், உங்க முதலமைச்சர், மந்திரிகள் யாராவது லஞ்சம் வாங்கியிருக்காங்களா? ராகுல் காந்தி என்ன சொன்னார்? இமிடியேட்டா அதானியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னார். Why why Adani should be arrested?
என்ன டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றேன்.
என்ன டாக்குமெண்ட் கொடுங்க? காங்கிரஸ் ஆவுன்னு பார்லிமெண்ட்ல கூச்சல் எழுப்புறீங்க, சொல்லுங்க யார் மேல? இதான் இந்த அஞ்சு ஸ்டேட். முதல்ல உங்க ஸ்டேட் சொல்லுங்க. சத்தீஸ்கர் லஞ்சம் வாங்கியிருக்காங்களா? அப்ப அந்த முதல்வர் இப்ப யார் இருந்தது? சாகேல், அவரை சொல்ல சொல்லுங்க, லஞ்சம் வாங்கியிருக்காரா? அவங்க மினிஸ்டர்ஸ் யாராவது வாங்கியிருக்காங்களா? எந்த அபிஷியல்ஸ் உங்க அரசாங்கத்தின் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வாங்கியிருக்கீங்க? ஒரு சிக் காலிஸ்தானி அவன் உட்காந்து மோடி மோடி லைஃபுக்கு தட்டணி கொடுக்குறாங்க, டெம்பிள்லாம் வெடிச்சு தள்ளுவேங்கிறாரு. அண்டு இன்னும் என்னென்னமோ ஏர் இந்தியா பிளைட்ஸ் எல்லாம் பாம்பு வச்சு இது பண்ணுவேங்கிறார். ஆனா உங்க நாட்டுல நீங்க என்ன சொல்றீங்க? ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மிஸ்டர் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து தொடர்ந்து நான்கு நாட்களாக நடைபெற்றுட்டு இருக்கு. எதிர்கட்சிகள்லாம் வந்து அவையை முடக்கும் விதமாக செயல்பட்டு இருக்காங்க. என்ன காரணம்னாக்க, அதானி ஊழல், மணிப்பூர் போன்ற சம்பவங்களெல்லாம் வந்து மத்திய பாஜக அரசு விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதற்கட்டமாக நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? அந்த ஊழல் விவகாரமாக ஏன் மத்திய அரசு விசாரிக்க தயங்குறாங்கன்ற ஒரு கேள்வியை திமுக காங்கிரஸ் எல்லாம் எழுப்புறாங்க.
சார். முதல்ல இந்த அதானி இஷ்யூ நம்ம என்னன்னு பார்த்துடலாம் சார். இந்த அதானி இஷ்யூ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் யூஎஸ்ல வந்து இவங்க அதானி இவங்க சோலார் பவர் ப்ராஜெக்ட், இந்த சோலார் பவர் ப்ராஜெக்ட் வந்து அதானி கிரீன் எனர்ஜி இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதானி குழுமமும் அஸ்யூர் பவர்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த அஸ்யூர் பவருடைய ஷேர் இதெல்லாம் நியூயார்க்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆயிருக்கு சார். இந்த அதானி குழுமம் அஸ்யூர் பவர் குரூப் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இவங்க வந்து என்ன சொல்றாங்க, இவங்க சோலார் பவர் ப்ராஜெக்ட் இந்தியாவில் எடுத்து பண்றாங்க. அந்த சோலார் பவர் ப்ராஜெக்டுக்கு இவங்க நிறைய பவர் எலக்ட்ரிக் ஜெனரேட் பண்றத அந்த பவரை ரொம்ப ஹை பிரைஸ், அதிகமான விலை கொடுத்து விற்கிறாங்க. அந்த பவரை வந்து Solar Energy Corporation of India S E C I அதுக்கு இவங்க அதானி குழுமம் விற்பதற்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் இவ்வளவு அதிகமான இது கொடுத்து எங்களால் இவங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் அவங்க என்ன பண்ணணும், in turn power distribution company வெவ்வேறு ஸ்டேட்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடுல டாங்கெட்கோ, இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கு இவங்க அதானி கொடுக்கிற பவரை எஸ்இசிஐ இவங்களுக்கு விற்கணும். தென் அவங்க வந்து ஸ்டேட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி விற்கும் பொழுது இவங்களுடைய பிரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால எஸ்இசிஐ எங்களால் இதை விற்க முடியலப்பா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அதாவது அலெஜ்டு பிரைபரி சார்ஜ் நான் சொல்லுவேன், அதாவது ப்ரூவ் ஆகல இந்த மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதானி குழுமம் இந்த ஸ்டேட் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அவங்களுக்கு லஞ்சம்னு கொடுத்து அந்த லஞ்சத்தை நீங்க அதனால நாங்க எவ்வளவு பிரைஸ் வச்சாலும் அந்த பிரைஸுக்கு இதை வாங்கிக்கங்க, இதை நாங்க Solar Energy Corporation of India மூலம் உங்களுக்கு கொடுப்போம், நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்ததாக சொல்கிறார்கள்.
குற்றச்சாட்டு தான் வச்சிருக்கு.
அலெஜ்டு பிரைபரி ஸ்கேம் இப்படிதான் நான் சொல்லுவேன், ப்ரூவ் ஆகல.
ஓகே.
சோ இதுல வந்து எந்தெந்த ஸ்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, இது வந்து யூஎஸ்ல சொல்றாங்க, யூஎஸ்ல சொல்றாங்க தமிழ்நாடு, ஒரிசா, ஆந்திரா, ஜேஎன்கே, அஞ்சு ஸ்டேட்டுங்க.
ம். ஆந்திரா.
இந்த அஞ்சு ஸ்டேட், இந்த அஞ்சு ஸ்டேட்டுமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சத்தீஸ்கர், ஓகேவா? சோ இந்த அஞ்சு ஸ்டேட்டுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் அவங்களுடைய அலைடு பார்ட்னர்ஸ் இவங்க நடத்துற ஸ்டேட். சத்தீஸ்கர் அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ரூல்டு பை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஸ்டேட் ரூல்டு பை காங்கிரஸ், அந்த பாகல் அப்படின்னு சீஃப் மினிஸ்டர். அப்ப சத்தீஸ்கர்ல லஞ்சம் கொடுத்து பெற்று இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் நீங்க சொல்லுங்க, சத்தீஸ்கர் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணாவது பீரியட் உங்க அபிஷியல்ஸ், உங்க முதலமைச்சர், மந்திரிகள் யாராவது லஞ்சம் வாங்கியிருக்காங்களா? Say yes or no. Tamil Nadu D M D M K Kazhagam இவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்களா? காங்கிரஸ் இதுல பார்ட்னர், அலைடு பார்ட்னர் சொல்ல முடியுமா?
எந்த மாநிலமும் இதை வெளிப்படையாக பேச மாட்டேன்.
எந்த மாநிலமும் இதை வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் நீங்க பார்லிமெண்ட்ல குரல் கொடுப்பீங்க, இந்த மாதிரி நடந்துருத்து நடந்துருத்து நடந்துருத்துனால் எல்லாமே நீங்க உங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்கிற இது சொல்லுங்க, என்ன நடந்தது, எப்படி நடந்தது? நீங்க ஏதாவது உங்க இவங்களுக்கு ராகுல் காந்தி ஆகட்டும், சீனியர் காங்கிரஸ் லீடர்ஸ் ஆகட்டும், யார் யார் பார்லிமெண்ட்ல கூச்சல குழப்பம் அதானி இஷ்யூல ராகுல் காந்தி என்ன சொன்னார்? இமிடியேட்டா அதானியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னார். Why why Adani should be arrested? அமெரிக்கால இவங்க சொன்னாங்க அரெஸ்ட் பண்ண முடியுமா சார்? குற்றம் எங்க நடந்ததுன்னு சொல்றாங்க, இந்தியால குற்றம் நடந்தது. அப்ப இந்தியால குற்றம் நடந்தது அப்படின்னு அமெரிக்கா சொன்னா உடனே அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அந்த
இல்லை, என்ன காரணத்துக்காக அமெரிக்கா இது போன்ற வெளிநாட்டு விவகாரங்கள்ல தலையிடுறாங்க?
இல்ல, இது என்னன்னா அமெ
இல்லை, இந்தியா ஒரு பக்கம் பொருளாதார ரீதியாக தொடர்ச்சியாக வந்து வளர்ச்சியை பெற்றிருக்க இந்த சமயத்தில் இதெல்லாம் பொருளாதாரத்தை வந்து வீழ்த்த செய்யற நடவடிக்கையை நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா அதை சொல்லலாம். கண்ட அதாவது இவங்களுக்கு அமெரிக்காவுக்கு அங்க வந்து அமெரிக்கால இந்த சோரோஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் சார். இவங்களும் மத்த இன்னும் சில போர்சஸ் எல்லாம் சேர்ந்து மோடி அரசாங்கத்தை எப்படியாவது கீழே கவிழ்க்க வேண்டும் என்றுதான் பிளான் பண்றாங்க. மூணு மாசம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பங்களாதேஷ்ல அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருந்தவங்க ஒன் ஃபைவ் மார்னிங் பெரிய பங்களாதேஷ்ல குழப்பம் கூச்சல் எல்லாம் நடந்தது. ஹசீனா கவர்மெண்ட் ஒண்ணும் இல்லாம போயிடுது. ஹசீனா இந்தியாவுக்கு வந்தாச்சு. இது என்ன சொல்றாங்க, அமெரிக்க அரசாங்கம் அவங்களுடைய ஊடுருவல் இதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இதுல அமெரிக்கால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கால நீங்க இந்த பாண்ட் இஷ்யூ பண்றீங்க, அறுநூறு பில்லியன் டாலர்ஸ் அதுக்கு பாண்ட் இஷ்யூ பண்றாங்க. எதுக்காக? சோலார் பவர் ப்ராஜெக்டுக்கு பாண்ட் இஷ்யூ பண்றாங்க. என்னன்னா அறுநூறு பில்லியன் டாலர் அமெரிக்க மக்களிடமிருந்து கடன் வாங்கி இருக்கிறார்கள். இது தவறா? தவறு இல்லை. எல்லா கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனி பார்த்தால் எல்லா கண்ட்ரிலையும் பாண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. இஷ்யூ பண்ணி பத்து வருஷத்து உங்க கடனை திருப்பி அடைப்பேன், அந்த கடனுக்கு இவ்வளவு வட்டியா கொடுப்பேன், இந்த மாதிரி. அதனால அந்த மக்கள் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனால் அமெரிக்கால அவங்க என்ன சொல்றாங்க, இது இப்ப நேர்த்தி இல்ல, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னாம் வருஷத்துல இருந்து நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரி அதானி குரூப் அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் இந்தியால லஞ்சம் கொடுத்திருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் கிட்ட நீங்க பணம் வாங்குறீங்க, கடன் வாங்குறீங்க, வாங்கும் பொழுது இந்த மாதிரி அன்எத்திக்கல் பிராக்டிஸ், கரப்ஷன், லஞ்சம் இதெல்லாம் நீங்க ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க டாக்குமெண்ட் அதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க. அந்த மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்கறச்ச எங்களுக்கு தெரிந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால் இவர் மேல சார்ஜ் பண்றேன் அப்படின்னாங்க. கடைசியில் நான் முதல்ல சொல்லிட்டேன், முதல் count foreign corruption prevention act, அதுக்கிட அதானி, கௌதம் அதானி, சாகர் அதானி அண்ட் அதானி குரூப் அஞ்சு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மேல குற்றம் இல்லை, அவங்க மேல சார்ஜ் இல்லை. ஐந்தாவது count judiciary, obstruction of judiciary.
நீதி இதெல்லாம் நீங்க தலையிடுறது, அதுலயும் இவங்க மேல சார்ஜ் இல்லை. மீதி மூணு இதுதான், security risk, security and wire fraud, security fraud, wire fraud, இதெல்லாமே அந்த அளவுக்கு சார்ஜஸ் இல்லை. ஸோ அதனால, ஆனால் இவங்க என்ன சொல்றது, அந்த மகேஷ் ஜேத்மலானி சொல்லிருக்காரு பாருங்க, அவர் என்ன சொல்லிருக்கார்,
அவரும் கேட்டிருக்காரு, என்ன டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன டாக்குமெண்ட் கொடுங்க, காங்கிரஸ் ஆவுன்னு பார்லிமெண்ட்ல கூச்சல் எழுப்புறீங்க, சொல்லுங்க யார் மேல? இதான் இந்த அஞ்சு ஸ்டேட், முதல்ல உங்க ஸ்டேட் சொல்லுங்க. சத்தீஸ்கர் லஞ்சம் வாங்கியிருக்காங்களோ? அப்ப அந்த முதல்வர் இப்ப யார் இருந்தது சாகேல், அவரை சொல்ல சொல்லுங்க, லஞ்சம் வாங்கியிருக்காரா? அவங்க மினிஸ்டர்ஸ் யாரா வாங்கியிருக்காங்களா? எந்த அபிஷியல்ஸ் உங்க அரசாங்கத்தின் போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வாங்கியிருக்கீங்க? அந்த மாதிரி மத்த எல்லா தெலுங்கானா சொல்லுங்க.
திமுக அரசாங்கம் வந்து இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறாங்க, தமிழகத்துல ஊழல் நடக்கல அப்படின்றத ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, ஆனா நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்குறாங்களே.
சொல். ஆ அதுதான் சொல்றேன், ஊழல் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டீங்களா? அப்ப திமுக எம்பில எகிரி குதிச்சீங்கன்னா அப்ப யாருக்காக குதிக்கிறீங்க? தமிழ்நாட்டுல ஊழல் இல்லை, ஆனா மீதி நாலு ஸ்டேட்ல இருக்குன்னு சொல்றீங்களா? என்ன சொல்ல வரீங்க? இந்த அடிப்படையே என்ன சார், இந்தியாவில அஞ்சு ஸ்டேட்ல ஊழல் நடந்திருக்கு, நீங்க ஒண்ணு ஒத்துக்கங்க, ஊழல் நடந்திருக்குன்னா அப்ப ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணுங்க. ஆமாங்க, சத்தீஸ்கர்ல ஊழல் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல ஊழல் நடந்திருக்கு, ஆந்திரால ஊழல் நடந்திருக்கு, தெலுங்கானா ஒத்துங்க. இல்ல சார் அந்த மாதிரி இல்ல, எங்களுக்கு தெரியாது, அப்ப கூச்சல் குரல் எழுப்பாதீங்க. இதுதான் என்னுடைய பாயிண்ட். தேவையில்லாம, அதாவது இந்த இது நடந்திருக்கா, அமெரிக்கன் இது முடிவு பண்ணட்டுங்க. அவங்க என்ன பண்ணணும், ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், நாலாவது ஸ்டேஜ் போயிட்டு அஞ்சாவது ஸ்டேஜில் ஆமா இருக்கு, இவரை டைரக்டா வரணும், இவரை வந்து எக்ஸ்ட்ராடைட் பண்ணுங்கம்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் எக்ஸ்ட்ராடைட்லாம் ஆக முடியாது. இந்தியால இந்த இந்த கேஸ் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி எட்டா ஒன்பதுலயோ நூத்தி அறுபத்தஞ்சு பேரை சுட்டு கொன்னாங்களா, அஞ்சு பாகிஸ்தானி டெரரிஸ்ட் உள்ள வந்து மும்பைல, காங்கிரஸ் மன்மோகன் சிங் பீரியட் ஞாபகம் இருக்கா?
ஆமா,
தாஜ் காரமண்டல் ஹோட்டலுக்குள்ளெல்லாம் போய் மும்பை ஸ்டேஷன்ல, சர்ச் கேட் அந்த ஸ்டேஷன்ல ஸ்டேஷன்ல இருக்கிற இவங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கவங்க இந்தியன்ஸ் எல்லாம் சுட்டு கொன்னாங்களே. அந்த சமயத்துல ஒரு American, Pakistani American settled in America is involve. Our extradite பண்ணு பண்ணுன்னு கேட்டு ராணாவோ என்னமோ பேர் வரும். இன்னி வரைக்கும் அவர் எக்ஸ்டன் எக்ஸ்ட்ராடைட் பண்ணல. அமெரிக்கா அமெரிக்கா சாயில உட்காந்து பண்ணும் ஒரு சிக் காலிஸ்தானி அவன் உட்காந்து மோடி மோடி லைஃபுக்கு தட்டணி கொடுக்குறாங்க, டெம்பிள்லாம் வெடிச்சு தள்ளுவேங்கிறாரு. அண்டு இன்னும் என்னென்னமோ ஏர் இந்தியா பிளைட்ஸ் எல்லாம் பாம்பு வச்சு இது பண்ணுவேங்கிறார். ஆனா உங்க நாட்டுல நீங்க என்ன சொல்றீங்க, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறீங்க. அவரை நீங்க ரெஸ்ட்ரைன் பண்ண வேண்டாமா? நாளைக்கு நாங்க அவர் மேல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்து Pannu should be extradite back to Indiana U S பண்ணுவீங்களா? ஸோ யூஎஸ்ஏ ரெட்டவேஷம். I will call it as a hypocrisy. Okay, அதனால இந்த மாதிரிலாம் இவங்க இஷ்டத்துக்கு America no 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 nothing doing. இன்னும் இவர் இருக்க போறது இன்னும் ரெண்டு மாசம். யாரு? பைடன். அதுக்கப்புறம் ஆட்சியை இவர்கிட்ட ஒப்படைக்க போறார், ட்ரம்ப் கிட்ட. ட்ரம்ப் வந்து என்ன ஆக்ஷன் எடுக்க அப்ப பாத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு மொத்தம் இருக்க அஞ்சு கவுண்டில் முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டு count, first count and fifth count இவங்களுக்கு அதானி அவங்க மேல சார்ஜ் எதுவும் இல்லை. இதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச தேவையில்லாம கூச்சல் குழப்பம், இந்த அவங்களுடைய நோக்கமே ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு பார்லிமெண்ட்டை முடக்கணும், எந்த ஒரு பில்லும் பாஸ் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்கணும் sir? First day, second day, third டேவும் போயிடுது. குண்டு கட்டா தூக்கி போடுங்க. இவங்க என்ன சொல்றாங்க? எங்களை வெளியில தள்ளிவிட்டு நீங்க பில் எல்லாம் பாஸ் பண்ணீங்க, தவறுதானே? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உள்ள உட்காருங்க. உள்ள உட்காந்து ப்ரொட்டஸ்ட், வெளியில நின்று அரை மணி நேரம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க. As a citizen of India this is my wish. நீங்க என்ன பண்ணுங்க, வெளியில அரை மணி நேரம் நில்லுங்க, நின்று ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க, கூச்சல் குழப்பம் எல்லாம் பண்ணுங்க, மக்கள் எல்லாருக்கும் தெரியட்டும் என்ன இஷ்யூக்காக நீங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியட்டும். தென் பார்லிமெண்ட்டுக்குள்ள வாங்க, வந்து do some give some constructive contribution to parliament activities. So many bills are there. அந்த பில் மேல டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணி அந்த பில்லை பாஸ் பண்ணலாமா இல்ல பாஸ் பண்ண கூடாதுன்னா ஏன் பாஸ் பண்ணக்கூடாது சொல்லுங்க. இது தாங்க constructive way of opposition group should function in a parliament. அதை விட்டு சும்மாவது பார்லிமெண்ட்டை முடக்கினால் then as a ruling party இவங்க என்ன பண்ணணும், அவங்க நாட்டுக்கு ஏதாவது பண்ணணும். சோ மெனி பில்ஸ் இருக்கு, பில்லை பாஸ் பண்ணணும். குண்டு கட்டா தூக்கி போடுங்க, மீதி பேரை வச்சு பார்லிமெண்ட்டை ரன் பண்ணுங்க, பில்லை பாஸ் பண்ணுங்க. இதே மீறி எங்களை வெளியே தட்டு பாஸ் பண்ணாங்கன்னா வேற வழி இல்லை. உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்தாங்க, ஆனா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கவில்லை அந்த ஆப்ஷனை. இதனால தவறு அப்படின்னால் இந்த தவறு எதிர்கட்சிகள் மேலதான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான விவாதம்.